So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான Nifty அனாலிசிஸ்குள்ள வழக்கம் போல போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய லாஸ்ட் வீடியோஸ்ல என்னென்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்து வந்துடலாம். மார்க்கெட்ஸ் வந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எந்த பாயிண்ட்ல சப்போர்ட் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கறது கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் நான் போய்க்கிறேன். ஸோ வித் மேசி இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ஒரு அன்ஃபில்டான கேப் இருக்கு. டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியா. ஸோ இதோட ஏரியாஸ் பார்க்குறப்ப நமக்கு வந்து twenty three thousand five hundred and ஃபிஃப்டிலேருந்து almost வந்து twenty three thousand five hundred sixty three வரைக்கும் இருக்கு. டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி. இன்னொன்று இந்த ஏரியாவில் ஒரு டே டைம் ஃப்ரேமோட ஆர்டர் பிளாக் இருக்கு. ஸோ இதுவுமே ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ சிம்பிளி நாளைக்கான மார்க்கெட்ல என்னுடைய குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நமக்கு ப்ரீவியஸாக இருக்கிற இந்த ஸ்விங் லோ. ஸோ இந்த ஸ்விங் லோவை கட் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது இந்த twenty three thousand eight hundred and sixteen கிட்ட வருது. ஸோ இந்த ஸ்விங் லோவை கட் பண்ணி மார்க்கெட்ஸ் கீழே வந்தாங்கன்னா what I expect is next crucial பாயிண்ட்ங்கிறது twenty three thousand six hundred and seventy வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்குமே ஃபால் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் நான் வந்துட்டு மொத்தமாக ரெண்டு விஷயங்களை சொல்லியிருப்பேன். ஒன்று, மார்க்கெட்டில் வந்துட்டு இந்த ஏரியாவில் ஒரு குரூஷியல் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஐ மீன் வந்துட்டு ஒரு கேப் ஏரியா இருக்குது. So which starts from twenty three thousand five hundred ஃபிஃப்டிலேருந்து almost around வந்துட்டு twenty three thousand five eighty something அந்த ஏரியா வரைக்கும் நமக்கு எக்ஸ்பேண்ட் ஆகுதுங்கிற மாதிரி நம்ம பேசியிருப்போம். அண்ட் அந்த ஏரியா ஒன்று, அண்ட் இந்த ஆர்டர் பிளாக்கோட ஹைஸ் ஒன்று, which is twenty three thousand six six sixty எயிட்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே நம்ம வந்துட்டு இன்னைக்கான மார்க்கெட்டில் ஒரு க்ரூஷியல் பாயிண்டாக கொடுத்துருப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த லோஸை கட் பண்ணி மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாவில் எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நான் நேத்திக்கான வீடியோஸில் சொல்லியிருப்பேன். பட் ஆக்சுவலாக மார்க்கெட்ஸ் அந்த மாதிரி நடந்துச்சான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஏரியாவில் எங்கேயுமே மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு ஒரு நம்மளால சொல்லிக்கிற முடிகிற அளவுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் எடுக்கல. What happens is markets open ஆனாங்க. ஓப்பன் ஆன உடனே இந்த ஏரியாஸ்க்கு நடுப்புற ஒரு consolidated down side momentum and after cutting this particular order block மார்க்கெட்ஸில் உங்களால் வந்து ஒரு நல்ல டவுன் சைடு மூமெண்டம், நல்ல ஸ்டீப்பான டவுன் சைடு மூமெண்டமாக பார்க்க முடிஞ்சிச்சு. எக்ஸாக்டாக நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங்கிறது அந்த வால்யூம் இம்பேலன்ஸில் இருந்துச்சு. அண்ட் அங்கேருந்து மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு அப் சைடு மூமெண்டம் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம நேத்திக்கான வீடியோஸில் சொல்லி இந்த விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்ன நான் சொல்லியிருப்பேன்னா, ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாஸ் கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அப் சைடில் போகலாம். சப்போஸ் மார்க்கெட்ஸ் கீழே வந்து இந்த லோஸ் எடுத்துட்டு திருப்பி மேலே வந்து இந்த ஹைஸை கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் அப் சைடில் போகலாம்னு சொல்லியிருப்பேன். ஸோ அப் சைடில் மோஸ்ட் லைக்லி யாரும் ட்ரேட் எடுத்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு இந்த ஏரியாஸ் வரைக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நேத்திக்கான வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஸோ நேத்திக்கான வீடியோஸ் நம்ம சொல்லி இந்த விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு நடந்திருக்கு. பட் ஸ்டில் இதை நம்ம வந்துட்டு பர்ஃபெக்ட்னா சொல்ல முடியாது. நம்ம லாஸ்ட் வீடியோஸில் சொல்கிற மாதிரியோ இல்லை நம்ம மற்ற வீடியோஸில் சொல்கிற மாதிரியோ பர்ஃபெக்டாக அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் திரும்பி இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த ஏரியாவில் கன்சால்டேஷன் இருந்துச்சு, அதை நான் சொல் பட் மார்க்கெட் வந்துட்டு அகைன் இங்கேருந்து திரும்பவும் நான் எதிர்பார்த்தேன், அங்கே திரும்பல, ஒரு கன்சால்டேஷன் மட்டும். அண்ட் ஆஃப்டர் that ஒரு one o'clock two o'clock போல் மார்க்கெட்ஸில் ஒரு ஸ்டீப்பான ஃபால் அண்ட் அதோடைய சப்போர்ட் வந்துட்டு ஆப்வியஸ்லி இந்த கேப்பில் தெரிஞ்சிச்சு, அந்த வால்யூம் இம்பேலன்ஸில் தெரிஞ்சிருச்சு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப மார்க்கெட்ஸ் வந்துட்டு இன்றைக்கி நம்ம சொல்லியிருந்த விஷயங்களை சில விஷயங்களை ஃபாலோ பண்ணியிருக்கு, சில விஷயங்களை ஃபாலோ பண்ணல.
அண்ட் நம்ம ஃபர்தராக nifty அனாலிசிஸ்குள்ள மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட கிளாஸஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நம்மளுடைய mentorship, one on one online personal mentorship வந்துட்டு இப்போ ரன்னிங்ல இருக்கு. If in case நீங்களும் மார்க்கெட்ஸ்ல இந்த அளவுக்கு அக்யூரேட்டா எப்படி மார்க்கெட்ஸ் எந்த சைடில் போகும், இல்லை எந்த இடத்துல இருந்து திரும்பும் அப்படிங்கிறத, இல்லை எந்த மாதிரி நம்ம வந்துட்டு அக்யூரேட்டா nifty அண்ட் பேங்க் நிஃப்டியில் எஸ்பெஷலி ஆப்ஷன்ஸ்ல ட்ரேட் பண்ணுங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணும். அண்ட் இதுக்கு வந்துட்டு ஒரு ஆள் கூடவே உட்காந்து கைட் பண்ணால் பெட்டரா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கிளாஸஸ் உங்களுக்கான கிளாஸஸ் தான். இதுல நம்ம nifty அண்ட் பேங்க் நிஃப்டிஸ்ல லைவ் லைவ் செஷன்ஸ் தான் எல்லாமே இருக்க போகுது. லைக் லைவ் மார்க்கெட்ஸ் தான் நம்ம ட்ரேட் எடுக்க போறோம். லைவ் மார்க்கெட்ஸ்ல தான் உங்களுக்கு எல்லா கிளாஸஸுமே சொல்லி தர போகிறோம். ஸோ அகைன் இதில் நம்ம வந்துட்டு Nifty and bank Nifty plus forex markets இது எல்லாத்தையுமே தான் இந்த ஹோல் மென்டர்ஷிப்பில் நம்ம கவர் பண்ண போகிறோம். சப்போஸ் நீங்கள் ஃபோர் எக்ஸுக்கு புதுசு, லைக் ஃபோர் எக்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணலாம். ஆர்எஸ் nifty இல்லை பேங்க் நிஃப்டியில் நீங்கள் லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ப்ராஃபிட்டபிளான வே வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் அதில் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ சப்போஸ் உங்களுக்கு இது தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இன்னும் உங்கள் ஸ்க்ரீன்லையும் தெரியும்னு நினைக்கிறேன். Make sure to call this number or எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்க. கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அங்கேருந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் எது க்ரூஷியல் பாயிண்ட்னு சொல்லி கேட்டிங்கன்னா அகைன் நான் வந்துட்டு இந்த வால்யூம் இம்பேலன்ஸ் தான் சொல்லுவேன். ஸோ which starts from இந்த area which is fifty sorry twenty three thousand five hundred and fifty to twenty three thousand five hundred eighty four which is thirty points அந்த zones. So இந்த ஏரியாவை தான் நான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லுவேன். மோரார்லெஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸோட லோஸ்லேருந்து இன்னையோட லோ வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம், which is twenty three thousand ஃபிஃப்டிலேருந்து twenty sorry twenty three thousand five ஃபிஃப்டிலேருந்து twenty three thousand five hundred வரைக்கும் எக்ஸாக்ட்லி டு பி ப்ரிசைஸ். இந்த ஜோன்ஸை நீங்கள் வந்துட்டு உங்களுடைய குரூஷியல் பாயிண்டாக வச்சுக்கிறது I think it's a better idea. So நாளைக்கான மார்க்கெட்டில் லோ டைம் ஃப்ரேமில் போய் பார்க்கணும், லைக் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தோம்னா இதுதான் என்னுடைய crucial point for Nifty. And once markets இதை கட் பண்ணதுக்கப்புறம், அதாவது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து twenty three thousand five fifty இந்த ஏரியாஸை கட் பண்ணதுக்கப்புறம் we may expect some down side momentum. Or else நீங்கள் அப் சைடில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்பர் சைடில் இதுதான் நமக்கு நெக்ஸ்ட் இருக்கிற ஒரு குரூஷியலான areas which starts from twenty three thousand six hundred or seven hundred something or seven hundred and twenty வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகுது, which is twenty three thousand six eighty to twenty three thousand seven twenty. So exact coordinates ஒரு நாற்பது point six eighty to seven twenty. So once markets வந்துட்டு இந்த ஏரியாஸ்க்குள்ளே சஸ்டெயின் ஆகிறப்ப, which it's இந்த ஹைஸுக்கும் இந்த லோஸுக்கும் நடுப்புற மார்க்கெட்ஸ் வந்துட்டு போயிட்டு போயிட்டு வரப்ப better to avoid the trade. Once இது கட் ஆனதுக்கு அப்புறம் we can expect some upper side momentum, or else low cut ஆனதுக்கு அப்புறம் we can expect some down side momentum. Bank Nifty. So Nifty அவ்வளோதான். நிஃப்டியை பற்றி இதை பற்றி பேச பேசுறதுக்கு எதுவும் இல்லை. Then moving to Bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட்ஸ். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோஸில் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னு, ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட fifteen minute chart. So bank Nifty பார்த்தீங்கன்னா இன்னைக்கான மார்க்கெட்டில் ஒரு நல்ல ஃபால்னு சொல்லலாம். To be precise exactly open ஆன பாயிண்ட்லேருந்தே ஒரு நல்ல ஃபால் அண்ட் நடுப்புற ஒரு கன்சாலிடேஷன், அப் சைடில் liquidity sweep and again நல்ல ஒரு ஃபால் வந்துட்டு இன்னைக்கான மார்க்கெட்டில் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நான் வந்துட்டு மோஸ்ட் ப்ரிசைஸ்லி நான் என்ன யோசிச்சிருந்தேன்னா, இந்த லோஸை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் தான் நான் இருந்தேன். அண்ட் இந்த கன்சல்டேஷன் ஆகி ஹை ஸ்வீப் ஆன உடனே நான் முடிவு பண்ணிட்டேன், இன்னைக்கு இந்த லோஸ் எடுக்க போகிறாங்க. அந்த ஒன்று நாற்பத்தஞ்சு ஒன்று ரெண்டு மணிக்கெலாம் தெரிஞ்சு போயிடுச்சு இந்த லோஸ் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அந்த லோஸ் எடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சப்போர்ட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் இது கீழே இருக்கிற எல்லா லிக்விடிட்டியும் எடுத்துட்டாங்க. இப்போதைக்கு நெக்ஸ்ட் சப்போர்ட்டுன்னு என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஏரியாவில் ஒரு கேப் தெரியுது இல்லைங்களா, இந்த கேப்பை மார்க் பண்ணிக்கோ. It starts from forty nine thousand eight hundred to and ends at forty nine thousand seven fifty. So இந்த ஏரியாஸை மார்க் பண்ணிக்கோங்க. அண்ட் இதை தாண்டி கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு நான் நெக்ஸ்ட் சப்போர்ட்னா இந்த லோஸை கட் பண்ணிடுச்சுன்னா இந்த ஏரியாவில் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் மார்க்கெட் எதுக்காக இங்கே சப்போர்ட் எடுத்தாங்க, அதாவது ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல எதுக்காக சப்போர்ட் எடுத்தாங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஆப்வியஸாக இந்த பாயிண்ட்ஸில் இருக்கிற ஆர்டர் பிளாக். அண்ட் இது வந்துட்டு ஒரு அன்மிட்டிகேட்டட் ஆர்டர் பிளாக். அண்ட் இந்த ஆர்டர் பிளாக்கோட லோ தான் நம்மளோட கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கோட எக்ஸ்டென்ஷன் வந்துட்டு இந்த கேப் வரைக்குமே இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ which is நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த லோஸை எடுத்துட்டாங்க அப்படின்னா, அதாவது இன்னைக்கு போட்டிருந்த லோஸை எடுத்துட்டாங்கன்னா இந்த கேப்ல தான் வந்துட்டு திரும்புறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட் குட் பி இன்னையோட lows first of all. So என்னோட லோஸ் பார்க்குறப்ப அது நல்லா நமக்கு அதுவே ஆப்வியஸ்லி ஒரு நல்ல order block which is forty nine thousand nine hundred. Suppose இதை பிரேக் பண்ணாங்கன்னா forty nine thousand seven fifty கிட்ட சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் அகைன் நீங்கள் அப்சைடில் போகணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வந்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி இந்த ஹைஸ் இருக்குல்ல, அதாவது இன்னைக்கு போட்டிருந்த இந்த செகண்ட் ஹாஃப்ல இந்த ஹைஸ் இருக்குல்ல, இப்போ அதாவது fifty thousand three fifty something. நாளைக்கு ஒரு கேப் டவுன் ஆகி திருப்பி மார்க்கெட்ஸ் மேலே வந்து இந்த ஹைஸை கட் பண்ணால் மட்டும் நீங்கள் அப்சைடில் போங்க. அன்டில் ஆர் அன்லஸ் டவுன் சைடில் ட்ரேட் எடுக்க ட்ரை பண்ணுங்க. மோஸ்ட் லைக்லி உங்களுக்கு கிடச்சிச்சுன்னா எடுங்க, அப்படின்னா ஃப்ரீயாக விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் என்னுடைய க்ரூஷியல் பாயிண்ட்ஸுங்கிறது இதுதான், which is forty nine thousand nine hundred and forty nine thousand eight hundred to seven fifty something இந்த ஏரியா தான். ஸோ which is இந்த லோஸை கட் பண்ணிச்சு, இது இதையும் கட் பண்ணிட்டாங்கன்னா ஃபர்தராக நல்லா கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நான் என்னோட அசம்ஷன் என்ன, மார்க்கெட்ஸ் கீழே வந்து சம்வேர் பிட்வீன் இந்த ஏரியாவில் சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அண்ட் அப் சைடில் நெக்ஸ்ட் க்ரூஷியல் பாயிண்ட்னு கேட்டிங்கன்னா நான் வந்துட்டு இந்த ஏரியாஸை சொல்லுவேன், விச் இந்த ஒரு கன்சால்டேஷன் ஏரியாஸ். ஸோ இந்த கன்சால்டேஷன் ஏரியாவுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we can expect some upper side momentum or else markets tap ஆகி திரும்புறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சிம்பிளி நான் வந்துட்டு டவுன் சைட் ரொம்ப குழப்பறேன்னு நினைக்கிறேன். சிம்பிளி டவுன் சைடில் க்ரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது forty nine thousand seven fifty and up சைடில் க்ரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது ஃபிஃப்டி தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி. நடுப்புற இருக்கிற இந்த ஆயிரம் பாயிண்ட் இருக்கு. இந்த ஆயிரம் பாயிண்ட்டுக்கு நடுப்புற நீங்கள் ஸ்கேல்பிங் பண்ணுறது could be a better option, because இந்த இடத்துல ஒரு full imbalance momentum maybe markets இது வரைக்கும் வந்துட்டு தான் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருப்பி திரும்பினாலும் டவுன் சைடில் திரும்பினாலும் மேலே வந்துட்டு தான் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ that wait பண்ணுங்க, மார்க்கெட் ஏதாச்சும் ஒரு டேரக்ஷனில் மூவ் கொடுத்ததுக்கப்புறம் நாளைக்கு அந்த மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறது could be a better option. So hopefully இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then this is Kannan signing from Master Trades.